வணக்கம். செல்வகுமாரின் அறுவடை, உலர்த்துதல், தானிய விற்பனை மற்றும் பூச்சி விரட்டி அடித்தல், நாற்று விடுதல், விதைப்பு மற்றும் அனைத்து விவசாய பணிகளுக்கும் பொது பணிகள், சாலை போடுதல், பாதாள சாக்கடை அமைத்தல், வடிகால் வசதியை மேற்கொள்ளுதல், பல்வேறு பொது கட்டுமான பணிகள் மற்றும் உப்பளம், செங்கல் சூளை அனைத்து பணிகளுக்குமான வானிலை ஆய்வறிக்கை. இப்பொழுது இந்த நிகழ்வானது சென்னைக்கு கிழக்கு தென்கிழக்கே ஐநூத்தி ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலே இன்றைக்கு அதிகாலை ஐந்தரை மணிக்கு நிலை நிலை கொண்டிருந்தது. இது மணிக்கு பதினாறு கிலோமீட்டர் வேகத்தில் நகர தொடங்கி இருக்கு. ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு பதினாறு கிலோமீட்டர் போகுது. ஆக கிட்டத்தட்ட மூன்று மணி நேரத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் நகர்கிறது. ஆக அடுத்த மூன்று மணி நேரத்தில் எங்க நகர்ந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு ஐம்பது கிலோமீட்டர் நகரும். ஆக சென்னைக்கு ஐநூத்தி ஐம்பது என்பது இன்னொரு மூன்று மணி நேரம் கழிச்சு சென்னைக்கு ஐநூத்தி பத்து கிலோமீட்டர், ஐநூத்தி பன் ஐநூத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவுக்கு வந்து நகர்ந்து வரும். அப்படி பிறகு சென்னைக்கு நேராக வந்தாலும் சென்னைக்கு வராது, நானூறு கிலோமீட்டர் வரைக்கும் சென்னைக்கு நெருக்கமாக வந்து அப்படியே ஆந்திர பிரதேசம் நோக்கி போயிடும். இப்படி இருக்கும் பொழுது இந்த வானம் மேகமூட்டமாக தான் இருக்கும். ஏன்னா தமிழ்நாட்டுக்குள்ள, அதாவது இது எங்கன்னா பதினொன்று புள்ளி எட்டு வட அச்சரகையில் இருக்கு. பதினொன்று புள்ளி எட்டுன்னா மாமல்லபுரத்திற்கு சற்று தெற்குப்பட கூவத்தூர், அதற்கு நேர் கிழக்கே இருக்கு. அப்போ கிட்டத்தட்ட தமிழ்நாட்டுக்கு கிழக்கே இருக்கிறதுனால இதோட வீச்சு எல்லாமே மேக வீச்சு, மேக உற்பத்தி இது எல்லாமே இருக்கும். ஆனால் இரு காற்று இணைவு மழைப்பொழிவு என்பது கடல்ல நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, கடலிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நகர்ந்து இன்னும் கொஞ்சம் நெருங்கி வரும்போது வடகடலோரத்துக்கு தான் மழை இருக்கு. அதாவது இன்றைக்கு மாலை இப்போ கூட பழவேற்காட்டில் தூறல், கும்மிடிப்பூண்டி தூறல். அதிகாலையில் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை மாவட்டத்திலிருந்து கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வந்தவாசி, திருவ அப்படியே வந்தவாசியிலிருந்து மரக்காண வரைக்கும் மழை. அந்த காற்றோட வழித்தடத்தில் அப்படியே மழை. இரு காற்று இணைவு அங்கே நடைபெறுகிறதுன்னு சொல்லணும். அதாவது நிகழ்விலிருந்து சுழன்று வர்ற காத்தும் மேற்கு மைசூர்லேருந்து பாலக்காட்டிலேருந்து வரக்கூடிய காற்றும் ரெண்டு மோதிக்கிற இடம் எந்த இடம் இப்போன்னு பார்த்தீங்கன்னா இந்த திருவண்ணாமலை மாவட்டத்தோட சேத்துப்பட்டுக்கு கிழக்கே வந்தவாசி தொடங்கி மரக்காணம் வரைக்கும் இது நடைபெற்றுட்டு இருக்கு. இது அப்படியே என்ன செய்யும்? அப்படியே வடக்கு நோக்கி நகரும் இந்த இரு காற்று இணைவு என்பது. இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அது செய்யூர், மதுராந்தகம், உத்தரமேரூர் பகுதியில் அப்படி இணையும். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா கல்பாக்கம், செங்கல்பட்டு, அப்படியே ஆந்திர பிரதேச எல்லையோரம் வரைக்கும், அரக்கோணம், அதை தாண்டி திருத்தணி வரைக்கும் அப்படி இணையும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் வடக்கு நோக்கி நகரும் பொழுது எங்கே இணையும்? சென்னையில் இணையும். அப்புறம் மேட்டுப்பாளையம், அதாவது திருவள்ளூர் மாவட்டம், ஆரணி, அப்புறம் அப்படியே ஆந்திர பிரதேசத்தோட சித்தூர் பகுதி, திருப்பதி பகுதியில் இணையும். அப்புறம் இன்னும் கொஞ்சம் நகரும் பொழுது எங்கே இணையும்? அப்படியே புலிக்காட்டு ஏரி பகுதி, கும்மிடிப்பூண்டிக்கு வட கிழக்கே இணையும். இப்படித்தான் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மழைப்பொழிவு அப்படியே நகர்ந்துட்டு இருக்கும். அப்போ உள் தமிழகத்தில் மழை இருக்குமா? டெல்டாவுக்கு இருக்குமா? இருக்காது. ஆனால் டெல்டாவின் கடலோரத்தில் மேகமூட்டம் தூறல் கொடுக்கலாம், மழை இருக்கும். எங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கும் மழை. இன்றைக்கு ஒரு நாள் தான், அதுவும் நாளைக்கு நாளை காலை வரை இருக்கு வாய்ப்பு. நாளை காலை வரை மேற்கு தொடர்ச்சி மலை கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் அங்க மலையில் இருக்கும். தென்மேற்கு பருவமழை போல சாரல் இருக்கும். நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல், மூணாறு, ம அம்ம மறையூர், குற்றாலம், கன்னியாகுமரி இங்கே மழை இருக்கும் நாளை காலை வரை. இனிமேல் தான் தொடங்கும். இன்னும் தொடங்கலாம், தொடங்கி நாளை காலை வரை இருக்கும். நாளை மதியம் கூட வரைக்கும் கூட இருக்கலாம். இப்படி அங்கே இருக்கும். சரி, தமிழ்நாட்டின் உள்பகுதியில், டெல்டாவின் உள்பகுதியில மழை இருக்குமா? வெப்பசலன மழை போல புழுக்கத்துக்கிடையே ஆங்காங்கே கொடுக்கும். ஆனால் அது உறுதி இல்லை, உறுதி இல்லை, ஆங்காங்கே கொடுக்கலாம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, அறுவடை நீங்கள் செய்யலாம், அறுவடை செய்யலாம். உலர்த்ததற்கு வெயில் இருக்காது பெருசா, வேணா உலர விடலாம். ஆனால் உலர விட்டாலும் இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் பாதுகாத்து காது பாதுகாப்பாக இருக்க, மூடி பாதுகாக்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும். ஏன்னா ஏதாவது ஒரு காற்று லைட்டாக ஒரு சுழற்சி குளிர்விப்பு தன்மை மலைகளில் குளிர்விக்க வாய்ப்பு இருக்குது. மலைகளில் மரங்களால் இப்படி குளிர்விக்க காற்று கிடைச்சுன்னா ம மேகம் வந்து மழையாக மாறிடும். அதனால இன்றைக்கு ஒரு நாள் மட்டும் இந்த வடகடலோரம் கண்டிப்பாக எந்த பணியும் இன்னைக்கு வேண்டாம். நான் இப்போ சொல்கிறேன்னா இந்த ஒரு கோட்டில் மழை பெஞ்சிட்டு இருக்குன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, திருவண்ணாமலை, காஞ்சிபுரம் மாவட்டம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ளே மழை இருந்துட்டு இருக்கு ஆங்காங்கே. அது அப்படியே திருவள்ளூர் மாவட்டத்தோட கும்மிடிப்பூண்டி, அதை தாண்டி பழவேற்காடு வரைக்கும் கொஞ்சம் மழைப்பொழிவு கிடைக்கும். இந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசத்துக்கு போனதுக்கு அப்புறம்தான் தே மேற்கு பகுதியிலையும் தென்மேற்கு பகுதியிலையும் மழைப்பொழிவு கிடைக்கும். அப்போ தான் சென்னைக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும். சென்னை, திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கும் செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளுக்கு, செங்கல்பட்டு விட்டு சென்னை கூட, செங்கல்பட்டு விட்டு திருவள்ளூர் விட்டு திருவள்ளூர்லேயே கும்மிடிப்பூண்டி பழவேற்காடு இடைப்பட்ட பகுதியில் இருக்கும் கொஞ்சம் நல்ல மழை. அது எல்லாமே இன்றைக்கு இரவு நாளை காலை தான் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். இன்று இரவு நாளை காலை அது வரைக்கும் அப்படியே ஸ்லைட்டாக தூறல் இருந்து கொண்டிருக்கும். இப்போ இந்த சொல்கிற ட்ராக்கில் மழை பெய்கிற மழை அப்படியே பழவேற்காடு வரைக்கும் வந்து கொடுக்கும். அப்போ மழை இருந்துகிட்டே இருக்கும். அங்கே தான் பிரச்சனை. இப்போ அங்கே எந்த பணியும் நீங்கள் செய்ய வேண்டாம். உள்பகுதியெல்லாம் நீங்கள் செய்யலாம். ஆனால் உலர்த்தும் பணிக்கு உலர்த்துனீங்கன்னா மூடி பாதுகாக்க ரெடியாக இருக்கணும். தார்பாலி அறுவடை செய்யலாம் நினச்சிட்டுனா காய விட்டுட்டு அப்புறமா அறுவடை செய்யுங்க. அதுக்காக அவசரப்பட்டு நீங்கள் மழை நாளைக்கு வந்துருமோ புயல் வருமோ அப்படின்னு அவசரப்பட்டு பச்சையாகவோ அல்லது இன்னும் கொஞ்சம் ரெண்டு நாள் இல்லைன்னா சுத்தமாக தண்ணியை வடிச்சிட்டு வைக்கல கூட நீங்கள் எடுத்துடலாம். அதனால் கவலைப்படாதீங்க. இன்றைக்கு ஒரு நாள் தான் இந்த மேகமூட்டம். நாளை காலை வரை சென்னையில் மதியம் வரை மழையில் சென்னையில் இருந்தாலும் அதுவும் அங்கேயும் விட்டுட்டு அப்புறம் இருபத்தி ஏழு ஒன்பதாம் தேதியிலேருந்து நல்ல பிரைட்டாக இருக்கும் வெயில். இருபத்தி எட்டு ஆந்திர பிரதேசத்துக்கு போய் கரை கடக்க போயிட்டுனா இங்கே பிரைட் ஆகிடும். இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்று, ஒன்று, ரெண்டு ஆகிய ஐந்து நாள் நல்ல பிரைட். மூணாம் தேதிக்கும் பிரைட்டு தான், நாலாம் தேதியும் பிரைட்டாக தான் இருக்கும். அப்புறம் காற்று சுழற்சி வந்து அஞ்சாம் தேதியிலேருந்து மழைப்பொழிவை தொடக்கிறோம். அஞ்சாம் தேதியிலேருந்து அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவு. ஏன்னா இது போய் செயலிழப்பதற்கு மூணாம் தேதி ஆகிடும். அரபிக்கடலில் ஒன்று இருக்குது, அதுவும் உள்ள நுழைஞ்சு போய் செயலிழப்பதற்கு எல்லாம் ரெண்டும் செயலிழந்தால் தான் காற்று திசை மாறி வரும். ஆகவே கா இதெல்லாம் செயலிழந்த பிறகு அடுத்த நிகழ்வு உருவாவது ஐந்தாம் தேதி ஆகிடும். தென்சீன கடல்லேருந்து ஒரு நிகழ்வு வந்துட்டு இருக்கு. அந்த நிகழ்வும் வங்கக்கடலுக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே இதெல்லாம் சேர்த்து ஐந்தாம் தேதியிலிருந்து நீங்கள் மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். அது வரைக்கும் உங்களுக்கு இடைவெளி. ஆக எல்லா பணியும் பொதுப்பணியெல்லாம் இந்த கிடைக்கக்கூடிய இடைவெளியை பயன்படுத்தி விரைந்து முடித்துருங்க. கண் விரைந்து முடிக்கணும். அப்புறம் மிஷின் இல்லை ஆள் இல்லைன்னு அசால்ட்டாக இருக்காதீங்க. இந்த வரக்கூடிய கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல அற்புத வாய்ப்பு எல்லாமே. ஆனால் அவசரமும் பட தேவையில்லை. உங்களுக்கு நாலாம் தேதி வரை மழை இல்லை, கண்டிப்பாக இருக்காது. ஆகையினால அஞ்சாம் தேதியிலேருந்து அடுத்த மழை தொடங்கும் என்பதனால ஆகவே அதற்குள் நீங்கள் எல்லாம் பணியை முடிச்சிங்க. அதுக்காக சுத்தமாக இல்லைன்னு சொல்ல முடியாது. வெப்பச்சலன மழை ஆங்காங்கே இருக்கலாம். சுத்தமாக இல்லைன்னு நினைச்சிடாதீங்க. வெப்பச்சலன மழை இருக்கும். அது அன்றைக்கு அன்றைக்கு அறிக்கையில் கேட்கணும். இப்படி வந்து நாள் முழுவதும் பெய்கிற மழை, நிகழ்வு மழை, மிரட்டுற மழை இதெல்லாம் இருக்காது. இப்போ தமிழ்நாட்டில் முப்பத்தி எட்டு மாவட்டங்கள் இருக்குன்னா புதுச்சேரி காரைக்காலை சேர்த்து இதில் எத்தனை கிராமங்கள் இருக்குது? ஏதாவது ஒரு கிராமத்தில் லேசான மழை இருக்கலாம். அப்போ அந்த கிராமத்திலிருந்து என்ன சார் மழை இல்லைன்னு சொன்னீங்க எனக்கு நினச்சிட்டு நீங்கள் சொல்லக்கூடாது. அந்த ஒரு கிராமம் தான், அதெல்லாம் ரொம்ப ரொம்ப ரேர். எங்கேயாவது ஒரு இடத்துல இப்போ பாருங்க, அங்கே வெப்பத்தால் லேசாகி மேலிடுவது மலைகளில் குளிர்விக்கும். அப்போ எங்காவது மழை இருக்கலாம். அப்படி தான் அது மாலை இரவு மழை தான், கோடை மழை போல் இருக்கும். ஆகவே கவலைப்படாதீங்க. பெரும்பாலான பரவலான பெருமழையெல்லாம் எதுவுமே இல்லை. நிகழ்வு அடுத்த நிகழ்வு என்பது அஞ்சாம் தேதிக்கு மேலே தான். ஆகவே கிடைக்கக்கூடிய இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்திங்க. வடகிழக்கு பருவமழைக்கு தேவையான முன்னேற்பாடுகள், வாய்க்காலை வாய்க்காலை அதாவது சரி பண்ணுறது, வடிகால் வாய்க்கால்களை, அதே போல் அனைத்து பொதுப்பணிகள், கட்டுமான பணிகள் எல்லாமே இந்த நேரத்தை பயன்படுத்தி செஞ்சுருங்க. ஆகவே திட்டமிடுதல் அவசியம். அதே நேரத்தில் வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருந்து அறிந்து புரிந்து பணி செய்திட வேண்டும். இது எல்லா பணிகளுக்குமே பொருந்தும். அது உப்பள பணியெல்லாம் இருந்தால் நீங்கள் உப்பள பணி பள்ளத்தில் வச்சுருப்பீங்க, ஒரு இடைவெளி கிடைச்சா மேட்டில் கொண்டு வச்சிருவோம்னா தட ஆரம்பாக்கத்தில் ஒருத்தர் கேட்டாங்க, மேட்டில் வச்சிருக்கணும் வச்சிருக்கணும். அப்போ இன்றைக்கு ஒன்றும் பெருசாக மழை இல்லைன்னா கூட பெரிய அளவில் வெள்ள பாதிப்பெல்லாம் தமிழ்நாட்டுக்கு இல்லை. அதாவது திருவள்ளூரோட தட ஆரம்பாக்கத்துக்கு கூட அவ்வளோ பெரிய பாதிப்பு இல்லை. இருந்தாலும் இன்றைக்கு இரவு நாளை அதிகாலையில் தட ஆரம்பாக்கம் மழை இருக்குது. அதே போல் மரக்காணம் இந்த பகுதியிலெல்லாம் உப்பளம்லாம் தாழ்வானதுன்னா எடுத்து மேலே வச்சுருங்க. நமக்கும் நிகழ்வு இருக்குது. இப்போ ஆந்திர பிரதேசம் கடக்கக்கூடிய நிகழ்வை பாருங்கள். நிகழ்வு கடக்கிறது காக்கிநாடாவில் இருக்கும், ஆனால் மழை நெல்லூரில் பெய்யும். நிகழ்வு அப்படியே நெல்லூர்லேருந்து ஒங்கோல் மற்றும் விஜயவாடா, பீமாவரம் இந்த பகுதியில் தான் கடப்பது. மேற்கு கிழக்கு கோதாவரி, மழை பொழிவது மேற்கு கோதாவரி மற்றும் கிருஷ்ணா மாவட்டம்.
கடப்பது விசாகப்பட்டினம், மழைப்பொழிவு என்பது ஹைதராபாத்தில் இருக்கும். புரியுதுங்களா? இப்படி தான் கிழக்கு பகுதியில் நிகழ்வு இருக்கும், மேற்கு பகுதியில், தென்மேற்கு பகுதியில், தெற்கு பகுதியில் மழை இருக்கும். புரிந்து கொள்ளுங்கள், இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். வேறு இந்த வானிலை அறிக்கையோட இணைந்திருங்க. உங்களை இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய முதலீடு, உங்களுடைய பணி, உங்களுடைய பணம். ஆகவே எதெல்லாமோ பார்க்குறீங்க, உங்கள் மனசாட்சியை தொட்டு சொல்லுங்கள், எதெல்லாம் பார்க்குறீங்க உங்களுடைய யூடியூப்பில், உங்களுடைய இதில் என்னென்னமோ பார்க்குறீங்க. உங்களுடைய லாபத்துக்காக ஐந்து நிமிடம் வானிலை அறிக்கையை பார்த்தால் என்ன? அப்புறம் அவசரப்பட்டு நஷ்டம் வந்துருச்சு, அது வந்து இது வந்துச்சு. திட்டமிடுதல் என்பது மிக மிக முக்கியம். அடுத்த ஐந்தாம் தேதி மழைப்பொழிவு எப்படி இருக்குது, எத்தனை நாளைக்கு இருக்கும், அடுத்தடுத்த நிகழ்வுகள் எப்படி இருக்குது, இதெல்லாம் இருக்கிறது என்பதை அறிந்து நீங்கள் அதுக்குள்ளே முடிக்கணும். நீங்கள் ஐந்தாம் தேதியை கொட்டி தீர்த்தணும்னு நான் சொல்லலை. ஐந்தாம் தேதி என்பது ஆறாம் தேதியே கூட வரலாம். ஆனால் ஐந்தாம் தேதி அடுத்த மழை என்பது தொடங்கிடும். ஐந்து ஆறு ஏழு எட்டுன்னு இருக்கும். ஆகவே இனிமேல் அது பொங்கல் வரைக்கும் நிகழ்வு இருக்குது. இடையில இதே போல் நிகழ்வு எங்காவது விலகி போனால் தான் அது பெரு இடைவெளி கிடைக்கும். இதுமாரி விலகி போய் அருணாச்சல பிரதேசம் போய் செயலிழக்கிற வரைக்கும் இடைவெளி தான். ஆகவே இந்த மாதிரி இடைவெளி கிடைக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அப்படிப்பட்ட நிகழ்வெல்லாம் இப்படியெல்லாம் போகாது. இனிமேல் வேணால் ஒன்று வேணால் சென்னையை ஒட்டி ஆந்திர பிரதேச கரை கிடக்கலாம். அடுத்தடுத்ததெல்லாம் தமிழ்நாடு தான். தமிழ்நாடு தென் மாவட்டங்களுக்கு தான் பெரும்பாலும், தென் மாவட்டம், மத்திய மாவட்டம், வடகடலோர மாவட்டம், இலங்கை எல்லாவற்றிற்கும் மழை இருக்குது. இப்போ தான் இந்த நாள் தான் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் தேதி. இப்போ தான் சில ஆண்டுகள்லாம் வடகிழக்கு பருவமழையே தொடங்கியிருக்கு சில ஆண்டுகளில். இதற்கு பிறகு நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி தொடங்கிய வடகிழக்கு பருவமழை ஆண்டுகளும் உண்டு என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுக்குள்ளே நிறைய மழை பொழிஞ்சிருச்சு. பொழியாத இடங்களுக்கெல்லாம் பொழியும். பொறுமையுடன் இருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.